D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் முருகனோட அமுதத்தை நம்ம அத்தனை பேரும் பருகி கொண்டிருக்கிறோம். அந்த முருகப்பெருமானது அளவில்லா அருட்கருணையை நம்ம அத்தனை பேரும் பெற வேண்டும் என்பதற்காக அந்த முருகப்பெருமானை வணங்கி கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் தொடர்பான பல நிகழ்வுகளை, தல புராணங்களை நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார்னு ஒரு பொதுவான ஒரு சொலவடை உண்டு. அதாவது மலை எங்கே இருக்கோ அங்கே முருகப்பெருமான் இருப்பார். இதை வந்து எங்கே அதிகம் பார்க்கலாம்னா கொங்கு தேசத்தில் பார்க்கலாம். கொங்கு தேசம் என்பது கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கரூர் இதெல்லாம் அடங்கினது கொங்கு தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொங்கு தேசத்தில் எங்கே மலையில் பார்த்தாலும் முருகப்பெருமானுக்கு ஒரு ஆலயம் இருக்கும். அது போன்ற ஒரு ஆலயத்தை தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மலை பேர் புகழி மலை அப்படின்னு பேர். மலைன்னா ஒரு பெரிய மலை நினச்சிக்கிறாதீங்க, ஒரு சிறு குன்று இது, ஒரு சிறு குன்று இது. இந்த குன்றில் முருகப்பெருமான் மலைக்கு மேலே இருக்கான். இந்த மலைக்கு பேர் புகழி மலை அப்படின்னு பேர். இந்த மலை எங்கே இருக்குன்னா கரூர்லேருந்து சுமார் ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவு. புகழூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. காகித ஆலை, ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி, பேப்பர் இண்டஸ்ட்ரி இருக்குது, காகித ஆலை. அந்த புகழூர்லேருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த புகழி மலையானது காணப்படுகிறது. இந்த மலைக்கு மேலே முருகப்பெருமான் நின்ற திருக்கோலத்தில் வலது கையில் வேலு, இடது பக்கம் சேவல் கொடியோடு முருகப்பெருமான் காட்சி தருகிறார். ரொம்ப அற்புதமான புராதனமான திருத்தலம், பல நூறு ஆண்டுகளை தாண்டின திருத்தலம் இந்த புகழிமலை. இந்த புகழிமலை அப்படிங்கிறதுக்கு அருணகிரிநாதர் ஒரு பாடின ஒரு பாட்டை நம்ம உதாரணமாக சொல்லலாம். புகழி மலை மேவும் பெருமானே அப்படின்னு இந்த முருகப்பெருமானை பற்றி பாடியிருக்கார். இன்னொரு விஷயம் சொல்றாங்க, புகழிமலைங்கிறதுக்கு என்ன காரணம் வந்திருக்கும் அப்படின்னா, அந்த காலத்துல சமணர்கள் இங்கே வசித்தார்களாம், இந்த குன்றுல வசித்தார்களாம். சமணர் படுக்கை, சமணர் படுகை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கும் இந்த இடத்துல இருக்கான். அதாவது சமணர்கள் தங்கிய இடங்களை அவ்வாறு சொல்வார்கள். சமணர்களுக்கு புகலிடம் கொடுத்த காரணத்தினால புகலிமலை என்று சொல்லப்பட்டு பின்னாட்களில் புகழிமலை என்று ஆனதாகவும் சொல்வார்கள்.
இந்த மலையில் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய பழமைக்கு ஒரே ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆலயத்தில் இந்த கருவறையை கட்டினது யாருன்னா கரிகாட்சோழன். கரிகாட்சோழனுடைய காலம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால. அதன் பிறகு வந்த சேர மன்னர்கள் இந்த ஆலயத்திற்கு மண்டபங்களை அமைத்தார்கள், திருப்பணிகளை அமைத்தார்கள் என்று சொல்லப்படுவதுண்டு இந்த புகழிமலையில். இந்த புகழிமலையில் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு நடக்கின்ற எல்லா திருவிழாக்களும் இந்த இடத்துல வெகு விசேஷமாக நடக்கின்றன. இங்கே வந்து முன்னூற்றி பதினஞ்சு படிகள், மலைக்கு மேலே போகிறதுக்கு முன்னூற்றி பதினஞ்சு படிகள். இந்த மலையில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, பழனிக்கு முருகப்பெருமான் வீட்டில் கோவிச்சிட்டு போகிறார் இல்லையா, அதாவது கைலாயத்தில் ஞானப்பழம் தனக்கு கிடைக்காத காரணத்தினால முருகப்பெருமான் கோபித்து செல்கிற போது இந்த மலை மீதும், அதாவது இந்த குன்றின் மீதும் சிறிது காலம் அமர்ந்திருந்தான் என்று சொல்லப்படுவதுண்டு. இந்த இடத்துக்கு பேர் வேலாயுதம் பாளையம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இங்கே பிரதானம் வேல் தான். இந்த வேலாயுதம் பாளையம்ங்கிற பேர் இங்கே யார் வச்சா அப்படின்னா கடையேழு வள்ளல்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பாரி ஓரியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதில் வல்வில் ஓரி அப்படிங்கிற ஒரு ஒரு கடையேழு வள்ளல்ல ஒருத்தர், அவர் இந்த ஆலயத்தை ஒரு காலத்தில் கட்டியதாகவும் திருப்பணி செய்ததாகவும் சொல்வார்கள். இந்த வேலை பிரதானமாக கொண்டு இந்த ஊர் அமையணுங்கிறதுக்காக அவர் வச்ச பேர் தான் வேலாயுதம் பாளையம். புகழிமலைங்கிறது மலைக்கு பேர். இந்த மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதி வேலாயுதம் பாளையம். இதை தாண்டி இன்னொரு பேர் உண்டு இந்த மலைக்கு, ஆறு நாட்டார் மலை என்று சொல்வார்கள். ஆறு நாட்டார் மலை, ஆறுங்கிறது சிக்ஸ். என்ன காரணம் அப்படின்னா, இந்த புகழிமலையை சுற்றி இருக்கக்கூடிய ஆறு கிராமங்களுக்கு இந்த முருகப்பெருமான் தான் எல்லாம், இந்த மலை தான் எல்லாமுமே. ஆறு கிராமம்: தோட்டக்குறிச்சி, கடம்பன்குறிச்சி, வாங்கல், நெரூர், புகழியூர், ஒரு ஆறு ஊர் சொல்கிறாங்க. இந்த ஆறு ஊர் மக்களுக்கும் இந்த முருகப்பெருமான் தான் பிரதானம். எதுவாக இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் திருச்சந்நிதிக்கு வந்துடுவாங்க. இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான திருவிழா தேர் திருவிழா. எப்போ? தைப்பூசத்தில். எந்த ஒரு முருகன் ஆலயமாக இருந்தாலுமே அந்த முருகன் ஆலயத்தில் தைப்பூசம் என்பது வெகு விசேஷமாக கொண்டாடப்படும். அந்த தைப்பூச காலத்தில் முருகப்பெருமான் புறப்பாடு, உற்சவர் புறப்பாடு, வீதி வலம் எல்லாமே இருக்கும். இது மலைக்கு மேலே இருக்கிற ஊர். இங்கே மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமானை மலைக்கு மேலிருந்து ஒரு பல்லக்கில் அழைத்து வருவார்கள். கீழே தேர் தயாராக இருக்கும். இந்த தேர் தயாராக கீழே இருக்கும். மேலிருந்து ஒரு பல்லக்கில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை அழைத்து வந்து இந்த தேரில் அமர வைத்து இந்த தேர் புறப்பாடானது நடக்கும்.
நீங்கள் எந்த ஊரில் பார்த்தாலுமே பெரும்பாலும் தேர் புறப்படுதுன்னா ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்குள்ளே நிலைக்கு வந்துடும். அதிகபட்சம் காலையில் தேர் புறப்படுதுன்னா சாயங்காலம் வந்துடும். ஆனால் இந்த ஊரில் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே புகழ்மலையில் இந்த தேர் புறப்படுது அப்படின்னா நிலைக்கு வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகுமா. அப்படின்னா அந்த அளவுக்கு முருக பக்தர்கள் இந்த தேரை வரவேற்று அந்த முருகப்பெருமானை வணங்கி அந்த முருகப்பெருமானுக்கு அத்தனை வரவேற்புகளை கொடுக்கிறார்கள். இந்த தேரோட்ட உற்சவம் ரெண்டு நாள் இங்கே. இந்த ஆலயத்தில் முன்னூற்றி பதினஞ்சு படிகள் சொன்னேன். படி பூஜை அப்படிங்கிறது முருகன் ஆலயங்களில் ஒரு விசேஷமான நிகழ்வு. படி பூஜை அப்படிம்போம். இந்த படி பூஜையை முதல்ல ஆரம்பித்து வச்சவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழுல திருத்தணியில் வள்ளிமலை சுவாமிகள். அவர் தான் படி பூஜைங்கிற ஒரு கான்செப்டே ஆரம்பித்தார். அதன் பிறகுதான் பிரபலமானது. இங்கே படிபூஜை ரொம்ப சிறப்பானது. இந்த முன்னூற்றி பதினஞ்சு படிகள்லையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து ஒரு கற்பூர ஆரத்தி காண்பிப்பார்கள். ஒவ்வொரு படிக்கும் தேங்காய் உடைக்கிறது, பழம் வைக்கிறது எல்லாம் வச்சு முந்நூற்றி பதினஞ்சு படிகள்லையும் தீபம் ஏற்றுவார்கள். இது எதுக்காக அப்படின்னா, இந்த படிபூஜை எதற்காக பண்ணுறாங்கன்னா, ஒன்று மழை வரணுங்கிறதுக்காக. மழை வரணும், மழை வந்தால் தான் விவசாயம் செழிக்கும், அப்போதுதான் குடிமக்கள் நன்றாக இருக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது ரொம்ப வினோதமான காரணம், ஊர் ஒற்றுமைக்காக. இந்த மக்கள் அத்தனை பேருமே எந்த அளவுக்கு ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருகிறார்கள் அப்படின்னா, ஏதான ஒரு சின்ன ஒரு சலசலப்பு வருது அப்படின்னா இங்கே படிபூஜை நடத்துவாங்க. அந்த முருகப்பெருமான் இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து விடுவான். அதற்காக படிபூஜையை நடத்துகிறார்கள். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பின்னாடி மயிலானது காணப்படும். மயில் வாகனம் இருக்கு இல்லையா, முருகன் மயில் வாகனன்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த மயில் வாகனம் பார்த்தீங்கன்னா அந்த மயிலானது தேவமயில் என்று சொல்லப்படும். அந்த மயிலுடைய தலை இடது பக்கமாக சற்றே சாய்ந்து காணப்படும். வலது பக்கம் பார்த்தா அந்த மயிலுடைய தோகையானது காணப்படும். இந்த மயில் இருக்கக்கூடிய அமைப்பை வச்சு அமைப்பை வச்சு அந்த மயில் இருக்கிற ஒரு தோரணை, மயில் இருக்கிற ஒரு பாங்கை வைத்து சொல்கிறார்கள், இந்த ஆலயமானது, இந்த முருகப்பெருமான் வடிவமானது சூரசம்ஹாரத்திற்கு முன்னால் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எவ்வளவு பழமை பாருங்க. சூரசம்ஹாரத்துக்கு சூரபத்மன் அசுரனை அழிச்சது, அதுக்கு முன்னாலிருந்தே இந்த ஆலயம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் கரிகாற்சோழன் கருவறையை கட்டினான்னு பார்த்தோம். அப்படின்னா எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இந்த ஆலயமானது இருந்து வருகிறது நம்மால புரிஞ்சுக்க முடியும். புகழிமலை ரொம்ப பழமையான ஆலயம்.
இன்னொரு விஷயம், அந்த காலத்தில் இந்த கரூர் பகுதியோட எல்லை எது வரைக்கும் போகும்னா மைசூர் வரைக்கும் போகுமா. அந்த காலத்தை ஆண்ட ராஜாக்கள் மைசூர் அடுத்தது. இந்த ஆலயத்தினுடைய கோபுரங்கள், இந்த ஆலயத்தினுடைய கட்டுமானங்கள், இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த மைசூர் பக்கம் இருக்கிற ஆலயங்கள் எப்படி கட்டப்படுகிறதோ அதே போன்ற கட்டுமானத்தோடு இந்த ஆலயமானது கட்டப்பட்டிருக்கிறது. இதை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் தோணும், என்னடா மைசூர் அந்த கர்நாடகா அந்த பக்கத்தில் தானே இப்படிலாம் கோவில் கட்டுவாங்க அப்படின்னு நமக்கு தோணும். அதற்கு காரணம் அந்த காலத்தில் எல்லையாக இருந்த காரணத்தினால அந்த சாயல்ல இந்த ஆலய கட்டுமானங்களும் கோபுரங்களும் அமைந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் சிவன் உண்டு, அம்பாள் உண்டு, அனைத்து தெய்வங்களும் உண்டு. இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷம் விஷ்ணு துர்க்கை. நம்ம சிவாலயங்களில் பார்த்துருக்கோம், விஷ்ணு துர்க்கைன்னு பார்த்துருக்கோம். ஒரு செவ்வாய்க்கிழமையில் ஒரு துர்க்கையை வழிபடுவது சிறப்பு. அதுவும் விஷ்ணு துர்க்கை அப்படின்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறோம். அந்த வழிபாடு இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பான வழிபாடாக சொல்லப்படுகிறது. இன்னொரு விஷயம், ஒரு தைப்பூசம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு பழனி பார்க்குறோம். ஒரு தைப்பூசத்தில் பழனியில் எத்துணை லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள்னு பார்க்குறோம். ஒரு சாதாரணமான கோவிலாக இருந்தாலும், ஒரு சின்ன ஆலயமாக இருந்தாலும், முருகப்பெருமான் எழுந்தருள்கிற ஆலயமாக இருந்தாலும் அந்த இடத்துல தைப்பூசம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிவார்கள். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இந்த கோவிலில் ஒரு சாதாரணமான தினத்தில் யாருமே வரமாட்டேங்கிறாங்க, பக்தர்கள் கூட்டமே கிடைக்கல, அவ்வளவா இல்லை, ஒரு தைப்பூசத்திற்கு இத்தனை பேர் எங்கிருந்து வருகிறார்கள், நம்ம ஆச்சரியப்பட்டு பார்க்கிறோம். முருகப்பெருமான் பக்தர்கள் என்று சொன்னாலே அவர்கள் அத்தனை பேருக்கும் எது மிக உயர்ந்த திருவிழா அப்படின்னா தைப்பூசம் தான் உயர்ந்த திருவிழா. கந்த சஷ்டி அப்படிங்கிறது நேர்த்திக்கடன்கள் செலுத்தக்கூடிய ஒரு விழா கந்த சஷ்டி. ஆனால் இந்த தைப்பூச காலத்தில் தான் அவர்கள் என்னென்ன பிரார்த்தனைகளை கொண்டிருந்தார்களோ, என்னென்ன வேண்டுதல்களை அந்த முருகப்பெருமானுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை நேர்த்தி கடனையும் மொட்டை போடுறது, காவடி எடுக்கிறது, அலகு குத்துறது, இது அத்தனையும் எப்போ நிறைவேறும்? தைப்பூச காலத்தில் தான் நிறைவேறும். அதுபோல் இந்த ஆலயத்தில் புகழிமலையில் மிகச்சிறந்த திருவிழா, பக்தர்கள் அதிகம் கூடுகிற திருவிழா அப்படின்னா தைப்பூசம். அந்த தைப்பூசத்தின் போது சுமார் லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த ஆலயத்தில் கூடுவார்களாம். இந்த ஆலயத்தில் அவர்கள் அத்தனை பேரும் திரண்டு என்னென்ன நேர்த்திக் கடன்களை செலுத்த வேண்டுமோ அவற்றையெல்லாம் செலுத்தி இந்த புகழிமலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வணங்குவார்கள். இந்த முருகப்பெருமானுக்கு பிரதானமான ஆயுதம் என்ன அப்படின்னா அவரது வலது கையில் இருக்கிற வேல், சேவல் கொடி சொன்னோம். இதுதான் பிரதானம். முருகன் கோவில்னு நீங்க பார்த்தாலே, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த பழமையான கோவில்களை பார்த்தாலே முருகனுக்கு பிரதானம் வேல் தான்.
அந்த வேல் வழிபாடு மட்டுமே பல கோவில்கள் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். இந்த வேலுக்கு அத்துணை சக்தியானது உண்டு. இந்த தைப்பூசத்திற்கு அடுத்துதான் கந்த சஷ்டி. கந்த சஷ்டி காலத்தில் ஐம்பதாயிரம் பக்தர்கள் இந்த ஆலயத்திலே கூடுவார்களாம். இந்த புகழிமலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மலைக்கு அருணகிரிநாதன் வந்து பாடியிருக்கார். அதை தவிர சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள் மற்றும் பல சிற்றரசர்களும் இந்த முருகப்பெருமானுக்கு தங்களால் ஆன திருப்பணிகளை பண்ணி தங்களது காலத்தில் இந்த மலையை பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். அற்புதமான இந்த புகழிமலை அப்படிங்கிற முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமது புகழுக்கு எந்த நாளிலும் குறைவு இருக்காது. ஒரு தெய்வத்திடம் நாம் எதை பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னா தெய்வத்திடம் நாம் எதையும் வேண்டக்கூடாது. நமக்கு நல்ல சிந்தனை, நல்ல ஞானம், நல்ல எண்ணங்கள் இவற்றை மட்டுமே அருள வேண்டும் என்பதைத்தான் தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த புகழிமலைக்கு வருகிற பக்தர்களும் பிரார்த்தனை வைக்கிறார்கள். முருகப்பெருமானது அருளை பரிபூர்ணமாக பெறுகிறார்கள். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.